Two wheel drive tractor விலைக்கே பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் தராங்க. எங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய J P S Agrotech New Holland tractor showroom தான் பார்த்தீங்கன்னா அது இந்த ஆஃபர் தராங்க. ஸோ எந்த மாடலுக்குன்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி கேட்டகரி உள்ள நியூ ஹோலாண்ட் நாற்பத்தஞ்சு பத்து எக்ஸ்எல் சீரியஸ் இருக்கக்கூடிய இந்த டிராக்டருக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இதில் இன்ஜின் பார்க்கும்போது சிம்சன் இன்ஜின் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. சிம்சன் இன்ஜின் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல்ன்றது ரொம்ப ரொம்ப சிக்கனமாக தருங்க. அதாவது இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் கொடுத்தும் இதோட டீசல் சிக்கன் பார்க்கும்போது மணிக்கு பார்த்தீங்கன்னா மூணு லிட்டர் தான் போகும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினுக்கு இவங்க ஆறு வருஷம் பார்த்தீங்கன்னா வாரண்டி கொடுத்துருக்காங்க. கிளச்சுன்னு பார்க்கும்போது டபுள் கிளச் கொடுத்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ட் பிடிஓ லிவர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் பேலருக்குலாம் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். கியர் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருக்குங்க. இதில் கியர் பாக்ஸும் பார்க்கும்போது எட்டு ஃபார்வர்டு எட்டு ரிவர்ஸ் கொடுத்து சிங்க்ரோ ஷட்டில் கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது கையில் பாருங்கள், எட்டு ஃபார்வர்டு எட்டு ரிவர்ஸ். நீங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரண்ட்டில் வரீங்களோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிராக்டரில் ஃப்ரண்ட் ஆக்சல்னு பார்க்கும்போது எஸ்டிஎஸ் ஆக்சல் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எஸ்டிஎஸ் ஆக்சல்னு பார்க்கும்போது ஸ்டாண்டர்ட் ஸ்ட்ரைட் ஆக்சல்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நியூ ஹோலாண்ட் டிராக்டர் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைட் ஆக்சல் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது கொடுத்தது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சீல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஆக்சல் கொடுத்துருக்காங்க. இது கொடுத்துக்கிறதால பார்த்தீங்கன்னா நீ எப்படிப்பட்ட சேத்துல ஓட்டினாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சீல் வந்து போகாதுங்க. அது ஒரு பெனிஃபிட் இந்த டிராக்டரில். அது இல்லாமல் இதில் கொடுத்துருக்க பிடிஓ ஸ்பீடுன்னு பார்க்கும்போது ஏழு வகையான ஸ்பீடு பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது எப்ரா பிடிஓன்னு சொல்லிட்டு இதில் சொல்கிறாங்க. இது கொடுத்துறதால என்ன பெனிஃபிட்னு பார்க்கும்போது நம்ம பிடிஓ சம்மந்தப்பட்ட எப்படிப்பட்ட இம்ப்ளிமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டரில் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் பார்க்கும்போது மற்ற டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று டு ரெண்டு பிடிஓ தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஏழு வகையான ஸ்பீடு கொடுத்ததால பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஓ சம்மந்தமான இம்ப்ளிமெண்ட் யூஸ் பண்ணும்போது ரொம்பவும் நல்லாவே இருக்குங்க. அந்த ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓட்டிக்கலாம். சரிங்க, நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன் டூ வீல் டிரைவ் டிராக்டர் விலைக்கே ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் பார்த்தீங்கன்னா தராங்கன்னு சொல்லிட்டு ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கப்பட்ட இந்த ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டரை குறுகிய கால ஆஃபராக பார்த்தீங்கன்னா இவங்க
வெறும் எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தராங்க. அதுவும்.
பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் தான் தராங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற விவசாய பெருமக்கள் இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கிங்க. இவங்க ஷோரூம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது விழுப்புரம் டு சென்னை போகிற பைபாஸ் ரோடு தான் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. நன்றி, வணக்கம்.